அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பெண்வழிச் சேறல் என்ற அதிகாரத்திலிருந்து 902வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறள் அவர் என்ன சொல்றாருன்னா, போன குறளினுடைய தொடர்ச்சி தான் இந்த குறளினுடைய கருத்து. அதாவது, தன் மனைவியினுடைய இன்பத்தையே பெரிதாக எண்ணி அவள் சொற்படியே அவளை சுற்றி சுற்றியே வந்து கொண்டிருந்தால் இந்த உலகமே உன்னை கண்டு வெட்கப்படும், நீயும் வெட்கப்படுவாய். அதாவது உன்னை வெட்கப்படுத்தும், வெட்கப்பட வைக்கும். இந்த உலகமே உன்னை கண்டு வெட்கப்பட வைக்கும் உன்னை அப்படின்றார். என்ன சொல்றார் பாருங்க. பேணாது பெண் விழைவான் ஆக்கம். பேணாது தன்னுடைய குடும்ப தன்னுடைய கடமைகளை எல்லாம் மேற்கொள்ளாது. பேணாது என்றால் பாதுகாக்காமல் அல்லது கடைபிடிக்காமல். எதை கடைபிடிக்காமல்? தான் செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல், பேணாமல். பெண் விழைவான் மனைவியின் இன்பமே பெரிதென்று விரும்பி அவளையே அவள் சொற்படியே கேட்டு நடக்கக்கூடியவன் என்னாகும்? விழைவான் என்றால் விரும்புகின்றவன். பெண் விழைவான் என்றால் தன்னுடைய மனைவியின் இன்பத்தை விரும்புகின்றவன். அது ஒன்றும் தவறில்லை. மனைவியின் இன்பத்தை விரும்புறது ஒன்றும் தப்பு இல்லை, அதுக்கு தான் திருமணம் பண்றோம். ஆனால் அதையே பெரிதாக எண்ணி அதே வாழ்க்கை என்று உணரக்கூடாது. அங்கதான் தப்பு வருது. என்ன சொல்றத பாருங்க. பேணாது தன்னுடைய கடமைகளை மேற்கொள்ளாமல் செய்யாமல் பெண் விழைவான் தன் மனைவியின் இன்பத்தையே பெரிதாக விரும்புகின்றவன். ஆக்கம் செல்வம், அவருடைய செல்வம் பெரியோர் நாணாக, பெரியோர்கள் எல்லாம் வந்து உன்னை பார்த்து வெட்கப்படும்படியாக, உனக்கு வெட்கம் வரும்படியாக பெரியோர்கள் நடந்து கொள்வார்கள், இழிவாக பேசுவார்கள். நாணு தரும், உனக்கும் வெட்கத்தை தரும். பெரியோர்களெல்லாம் இகழ்வாக பண்ணுவாங்க, உன்னை இகழ்ச்சி பண்ணுவார்கள். அதனால நீ வெட்கப்படுவ, உனக்கும் வெட்கம் வரும். அவர்கள் ஐயே என்ன அந்த பையன் இப்படி எப்பப்பா பொண்டாட்டி பின்னாலே சுற்றி திரியிறான்னு. அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அதையே தொழிலாக செய்யக்கூடாது. உன் கடமைகளை செய்யாமல், கடமைகளையும் செய்யணும், மனைவியும் பரிமாறிக்கணும். மனைவியிடத்திலும் அன்பு செலுத்த வேண்டும், கடமைகளையும் ஒழுங்காக செய்ய வேண்டும். அதுதான் சிறந்த வாழ்க்கை. நீ கடமையெல்லாம் மறந்து விட்டு மனைவியே சுகம்னு இருந்தால் சாப்பாட்டுக்கு எங்கேருந்து வரும்? அப்போ என்ன செல்வம், எவ்வளோ செல்வம் இருந்தாலும் அது அழிஞ்சு போயிடும் அந்த செல்வம். குன்றுன்னா குந்தி தின்றால் குன்றும் மாடுன்னு ஒரு பழமொழி. நீ உக்காந்துக்கிட்டு சாப்பிட்டேன்னா, உழைக்காமல் உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன்னா குன்றமளவு செல்வம் இருந்தாலும் அழிஞ்சு போயிடும். இப்போ மனைவி இன்பமே பெருசுன்னு உட்காந்துக்கிட்டு நல்லா வகை வகையாக செஞ்சு கொடுமா, நான் சாப்பிட்டுக்கிட்டு நீ சொல்கிறபடியே கேட்குறேன்னு இருந்தீங்கன்னா உன் செல்வமெல்லாம் அழிஞ்சு போயிடும். எல்லாரும் உன்னை பார்த்து ரொம்ப கேலி பண்ணுவாங்க, நீ வெட்கப்படுவாய். பெரியோர்கள் வெட்கப்படும்படியான செயலை செய்யக்கூடாது. பேணாது தன் கடமைகளை செய்யாமல் பெண் விளைவான் மனைவியின் இன்பத்தையே விரும்புகின்றவன் ஆக்கம் அவனுடைய செல்வம் பெரியதோர் நாணாக நாணு தரும். பெரிய வெட்கத்தை உண்டாக்கிவிடும், அவனுக்கும் வெட்கத்தை உண்டாக்கும். அப்போ பிறர் நாணும்படியாக நாம் இருக்கக்கூடாது. நாமே வெட்கி தலைகுனிய மாதிரி வாழக்கூடாது. சுயமரியாதையோடு வாழ வேண்டும், தன்மானத்தோடு வாழ வேண்டும். அப்படி என்றால் தன் மனைவியினிடத்திலே அன்பு செலுத்துவதை ஒரு அளவுக்கு இருக்கணும். செலுத்தும் போது செலுத்தணும், உடைக்கும் போது உடைக்கணும், கடமையை செய்யும் போது செய்யணும். அதைத்தான் இந்த குறளை அழகா சொல்றார். பேணாது பெண்விழைவான ஆக்கம் பெரியதோர் நாணாக நாணுத்தரும். நாணம் என்றால் வெட்கம். அது பெரியோர் நாணும்படியாக நடக்கக்கூடாது, நாம் அந்த நமக்கும் வெட்கக்கேடு வந்துடும் அப்படின்றார் வள்ளுவர். இப்பொழுது இந்த குறளை பார்ப்போமா? பேணாது பெண் விழைவான் ஆக்கம் பெரியதோர் நாணாது நாணுத்தரும். இதனுடைய ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The wealth of him who regardless of his manliness lusts after his wife will cause a great shame to all men and to himself. எல்லாரும் நம்மை பார்த்து வெட்கப்படும்படியாக பண்ணுவார்கள், நமக்கும் வெட்கம் வரும். அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.